ஆறு பேர் இருக்கிறாங்க. ஏழாவதா அந்த டீனா கிட்ட, டீனா என்ற மிஷினரி கிட்ட இந்த பாப் ராபர்ட் பியர்ஸ் என்கிறவர் அந்த குழந்தை கூட்டிட்டு வர்றாரு. வந்து சொல்றாரு, டீனா, இந்த குழந்தைக்கு ஆறு இல்ல, நீ இந்த குழந்தையை பராமரிச்சுக்கோ அப்படின்னு. That lady screamed immediately. What I have is just sufficient only for six people. நான் வச்சிருக்கிற கஞ்சி ஆறு ஆறு பேருக்கு தான் போதும், இன்னொருத்தருக்கு என்னால இதை பகிர்ந்து கொள்ள முடியாது அப்படின்னு. அப்ப என்ன பண்ணிட்டுன்னு சொல்லிட்டு ஒரு பாப்பியஸ் அவருடைய பாக்கெட்ல கையெடுத்து கை விடும்போது முழுவதுமா வச்சிருந்த ஒரு அஞ்சு டாலர் இருந்துச்சு பண்ணு. அப்ப அந்த அம்மா அந்த அஞ்சு டாலர் பாத்தி கண்ண தூங்க வச்சுக்கிறேன், ஸ்லேட்டு இதெல்லாம் வாங்கி கொடுத்துறேன். இப்படி ஒரு my heart be broken with the things that break the heart of God. இறைவனுடைய இருதயத்தை உடைக்கக்கூடிய காரியங்கள் என்னுடைய இருதயத்தை உடைக்கட்டும் என்று சொல்லி அந்த மாதிரி அவருடைய அந்த ஒயிட் ஜேட் என்ற பாப்பாவின் மூலமாக உடைக்கப்பட்ட ராபர்ட் பியர்சனுடைய ஒவ்வொருடைய தீர்மானத்தின்படி இந்த வேர்ல்ட் விஷன் என்ற பெரிய ஸ்தாபனம் உண்டானது. அதே போலதான் இந்த C M M L ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது பத்தொன்பதுல சொன்னாங்க அவர் வந்தார்னு சொல்லிட்டு. அதை அதுக்கு ரெஸ்பாண்ட் கொடுத்தவங்கள ஒரு ஃபியூ பீப்புள், அழைக்கப்பட்டவர்கள் அநேகர் தெரிந்து கொள்ளப்பட்ட Christian Mission in Many Lands. எத்தனை பேருக்கு C M M L என்ன தெரியும்? Christian Mission in Many Lands. So அந்த லேண்ட்ல இந்த குடும்பம் இங்க வந்துச்சு, அருமையாக ரெஸ்பாண்ட் பண்ணி இருக்கிறாங்க. சுகந்தி பால் அம்மா, ஜேம்ஸ் ஐயா, அன்பு பரிமளிக்கும் இவரோடத்திலிருந்து. ஆகவே அடிபட்ட பசங்களுக்கு கூட அடுத்த முறை தனியா வெளியே வந்து இப்படி பப்ளிசிட்டியை விரும்பாதவர். ஆனாலும் கர்த்தர் நினைத்து உயர்
ஆசிரியர் பெருமக்களும் நண்பர்களுமாக ஒட்டு ஒவ்வொரு தனித்தனியாக குறிப்பிட நமக்கு நேரம் இல்லை. ஆசிரியர் பெருமக்கள், நண்பர்கள் ஒட்டுமொத்தமாக பொன்னாடை அணிவித்து கௌரவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து எஸ்எஸ்எல்சி பத்தாம் வகுப்புல முதல் மதிப்பெண் பெற்ற முருகேஸ்வரி ஐநூற்றுக்கு நானூற்றி இருபத்தி ஐந்து முதல் மதிப்பெண் பெற்று முதல் மாணவி திகழ்ந்த முருகேஸ்வரியை முன்னாள் மாணவ மாணவிகள் கௌரவிக்கின்றார்கள்.
உங்க கண் முன்னால தோன்றி அவைகள் மரங்களாக பெரிய பெரிய விருட்சங்களாக இருக்கிறதை நாங்கள் கண்டு உமக்கு மகிழ்ச்சி மகிழ்ச்சியா சந்தோஷமாய் துதிக்கிறோம். பல மாணவ மாணவிகளை உருவாக்கி.